எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதைத் தொடர்ந்து இந்த வீடியோ பதிவிலையும் உங்களுக்கு பயனினை அளிக்கக்கூடிய சிறப்பான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை தயவு செய்து முழுமையாக பாருங்கள். அதாவது நான் இப்போ சொல்ல போகிற இந்த விஷயத்தை 2025வது வருடத்தின் முதல் நாள் நீங்கள் செய்துவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களை யாராலும் வெல்ல முடியாத அளவிற்கு பலமும் தெய்வ சக்தியின் அனுகிரகமும் செல்வ செழிப்பும் குறைவில்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான வழிபாட்டு முறை இது. இது எப்படி செய்யணும் என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக நாம் சொல்கிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். இது பேர் மருதாணி இலை தீபம் அப்படின்ட்டு என்னோட பேர். அதாவது லக்ஷ்மி கடாட்சம் ஒரு இடத்துல குறைவில்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு வீட்டின் ஐஸ்வர்யம் எதை வைத்து தீர்மானிக்கப்படுகிறதுனா அந்த வீட்டில் எத்தனை தீபம் ஏற்றுறோம், எப்படியெல்லாம் தீபத்தை ஏற்றி வைத்து இறைவனை பிரார்த்திக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த வீட்டின் ஐஸ்வர்யம் தீர்மானிக்கப்படுது. இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா ஒரு வீட்டின் ஐஸ்வர்யம் என்பது தீபத்தை பொறுத்து தான் அமைகிறது. வீடு இருக்குங்க, நாங்கள் தீபமே ஏற்றுறதில்ல அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் நிலைக்காது, அந்த வீட்டில் லக்ஷ்மி வரமாட்டாள். ஒரு வீடுனா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றணும், மாலை விஷ்ணு முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றணும். இந்த ரெண்டு வேளையும் ஒரு வீட்டில் தீபம் ஏற்றப்பட வேண்டும். ரெகுலராக ஏற்ற முடியலைங்க, இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் ரெகுலராக ஏற்றணுங்கிறது சிரமமான காரியம்தான். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே வேலைக்கு போகிறோம். ஏன்னா தீபங்கள் ஏற்றும் போது அதை பெண்கள் தான் ஏற்றணும், இது மிக முக்கியம். ஏன்னா ஆண்கள் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் ஆண்கள் தீபம் ஏற்றக்கூடாது, பெண்கள் தான் ஏற்றணும். ஸோ இன்றைக்கி ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வேலைக்கு போகிறாங்க, நைட் ஷிஃப்ட் பார்க்குறாங்க, டே ஷிஃப்ட் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த தீபம் ஏற்றுறதுக்கு டைமிங் வேறுபடும். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 2 நாளாவது தீபம் ஏற்ற வேண்டும். அது செவ்வாய் வெள்ளிக்கிழமையாக இருந்தால் சிறப்பு. இப்படி ஏற்றக்கூடிய அந்த தீபம் எப்படி இருக்கணும்? பசுனையோ நல்லெண்ணெயோ ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். ஏங்க நல்லெண்ணெய் ஊற்றுறோம், ஏங்க பசு நெய் ஊற்றுறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு பசு நெய் தீபம் 100 நல்லெண்ணெய் தீபத்திற்கு சமம்.
இப்போ நான் ஒரு சுத்தமான பசு நெய்யில் தீபம் போட்டுட்டேன் அப்படின்னா 100 நல்லெண்ணெய் தீபத்துக்கு அது சமமானதாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? ஏன் நம்ம வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே சௌகரியத்தோட, உடல் சௌகரியத்தோட, நல்ல முறையில் சிறப்பான ஆரோக்கியத்தோட, குடும்ப அமைதியோட, ஒற்றுமையோட இருக்கணுங்கிறதுக்காக நாம் வந்து என்ன பண்ணுறோம், நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றுறோம். இதே மாதிரி பசு நெய் தீபத்தை ஏன் ஏற்றுறோம் அப்படின்னு கேட்டால், இந்த பசு நெய் என்பது ஐஸ்வர்யத்தின் அடையாளம். லக்ஷ்மியின் அம்சம்தான் இந்த பசு நெய். ஸோ சுத்தமான பசு நெய்யில் ஒரு தீபம் ஏற்றி இறைவனை பிரார்த்திச்சாலே 100 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதற்கு சமம். அதுக்கு தான் நான் என்ன சொல்லுவேன், பசு நெய்யை வந்து நீங்கள் தீபமாக போடுறீங்க அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு நீங்களே அந்த நெய்யை தயாரிங்க. நீங்களே பாலை கறந்து துவைய வச்சு வெண்ணெய் எடுத்து உருக்கி நெய் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நாம் பூஜைக்கு பயன்படுத்துங்க. சுத்தமான பசு நெய்யை பயன்படுத்துங்க. சிறப்பான பலன்கள் உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் போக தேவையில்ல, அது உங்களை தேடி வரும். ஸோ சிறப்பான பலன்கள் யாவையும் கொடுப்பது இந்த பசுநெய் தீபம். ஸோ இந்த 2025வது ஆண்டினுடைய முதல் நாள் ஃபர்ஸ்ட் டேல காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சுக்கோங்க. அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் இந்த இடைப்பட்ட நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லுகிறோம். இந்த டைமிங்கில் எந்திரிச்சு அந்த 2025வது ஆண்டு ஃபர்ஸ்ட் டே எழுந்திரிச்சு உக்காந்துட்டு பூஜை அறையிலேயோ அல்லது தனி அறையிலேயோ நீங்கள் உக்காந்துட்டு என்ன மனசில் வேண்டிக்கிட்டாலும், உங்களோட ஆசை எது வேணாலும் இருக்கலாம். இந்த வருஷம் முடியறதுக்குள்ள எனக்கு வேலை கிடைக்கணும், இந்த வருஷம் முடியறதுக்குள்ள வீடு கட்டணும், இந்த வருஷம் முடியறதுக்குள்ள நல்ல இல்வாழ்க்கை அமையணும் அப்படின்னுட்டு நீங்கள் என்ன மனசில் வேண்டிக்கிட்டாலும் அந்த ஆசை தடையில்லாமல் நிறைவேறும். அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. ஏன்னா சில பேர் வந்து கேட்பாங்க என்னென்னா, நாம் வேண்டுதல் அத்துணையுமே இறைவன் இடத்துல கேட்குமா அப்படின்னா, இறைவன் எங்கே இருக்கார்? பிரபஞ்சம் தான் இறைவன், பிரபஞ்ச சக்தி தான் இறைவன். அந்த பிரபஞ்சம் எப்பொழுது விழிப்போடு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம அந்த டைமில் நம்ம பிரார்த்தனை வைக்கும் போது அந்த கோரிக்கை நிறைவேறும். பிரபஞ்சம் எப்படிங்க விழிப்போடு இருக்கும்? பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பிரபஞ்சம் விழிப்போடு இருக்கும். அதனால தான் பிரம்ம முகூர்த்த டைமிங்கில் உங்களுடைய கோரிக்கையை வையுங்க, உங்களுடைய ஆசையை வையுங்க அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா அந்த டைமிங்கில் தான் நீங்கள் வைக்கிற கோரிக்கை, ஆசை, வழிபாடு ஆகியவற்றுக்கு பலம் அதிகம், பலம் அதிகம். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்த டைமிங்கில் எழுந்திரிச்சிடுறீங்க.
மனசார இறைவனை பிரார்த்திச்சு வணங்கி தீபத்தை ஏற்றிங்க. நல்ல ஒரு பெரிய அகல் விளக்கில் பசு நெய் ஊற்றிட்டு, சுத்தமான பசு நெய் ஊற்றிட்டு, பஞ்சு திரி போட்டுட்டு அந்த பசு நெய்யிலே மருதாணி இலையை போடணும். ஒரு 2-3 மருதாணி இலை போதுமானது. 2-3 அளவுக்கு மருதாணி இலையை நாம் போடணும். இப்படி போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்ற வேண்டும். நீங்கள் கேட்கலாம், ஏங்க மருதாணி இலையை போடுறோம்? ஆக்சுவலாக மருதாணி என்பது லக்ஷ்மியின் அம்சம் உடைய ஒரு செடி. மருதாணி செடி எங்கெல்லாம் வளருகிறதோ அங்கெல்லாம் தேவி மகாலட்சுமியின் பரிபூரண அருள் இருக்கும். மருதாணி செடி எங்கெல்லாம் வளருகிறதோ அங்கு பணத்தடை நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும், அனைத்து விதமான அனுகூலங்களும் கிடைக்கும். இந்த மருதாணி அப்படிங்கிறதுல அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு. இந்த மருதாணி செடி அதனால தான் நான் சொல்ல வீட்டு முன்னாடி நட்டு வச்சு வளருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது. அதாவது காலையில் எழுந்து முடிச்சுட்டு நீங்கள் வெளியே போகும்போது, நிலைவாசலை திறந்து வெளியில் போகும்போது உங்களுடைய முதல் பார்வை அந்த மருதாணி செடி மீது படும்படியாக இருக்க வேண்டும். நீங்கள் கதவை திறந்து நீங்கள் வெளியே பார்க்கும்போது அந்த செடி, அந்த மருதாணி செடியை நீங்கள் பார்க்கும்படியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்ததுன்னு சொன்னால் அந்த நாள் ஃபுல்லாக உங்களுக்கு அமோகமாக இருக்கும். உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு இருந்தால் உங்கள் வீட்டு முன்னாடி மருதாணி செடியை நட்டு வச்சு வளர்க்க முடியும் அப்படிங்கிற வாய்ப்பு இருந்தால், இடவசதி இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் நட்டு வச்சு உடனே வளருங்க. சிறப்பான பலன்கள் யாவும் கிடைக்கும். இல்லைனா இந்த நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டின் முதல் நாள் மருதாணி இலை ஒரு 4-5 இலையை பறிச்சுட்டு அந்த பசு நெய்யிலை போட்டுட்டு தீபம் போடணும். இது பேர் மருதாணி இலை தீபம் அப்படின்னு சொல்கிறது. இந்த தீபம் எந்த அளவிற்கு அன்று எரிந்து கொண்டு இருக்கிறதோ உங்களுடைய வீட்டில், அது எரியும் பொழுது நீங்கள் என்னென்னலாம் ஆசைகளை வைத்து இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆசைகள் அத்தனையும் பிரபஞ்சத்திடம் கேட்கப்பட்டு உங்களுடைய ஆசைகள் உடனே நிறைவேறும் அப்படிங்கிறதுல ஐயம் ஏதுமே இல்லை. இதே மருதாணியில தீபத்தை நீங்கள் ஏற்றி கரெக்டாக ஒரு half an hour to 1 hour இல்லை 2 hour உங்களுடைய விருப்பம் போல் எரிய விட்டு நீங்கள் குளிரூட்டணும். நான் தீபத்தை போட்டேங்க, நான் வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா தீபங்கள் எந்த அளவுக்கு ஏற்றப்படுவதில் கவனம் இருக்குதோ அதே மாதிரி அதை முறையாக குளிரூட்டுவதிலும் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். சில பேர் தீபம் ஏற்றிட்டு போயிடுவாங்க, அது எரிந்து திரி கருகி அதுவே அணையும். இதெல்லாம் தவறு, அப்படி செய்யவே கூடாது. எப்பயுமே தீபங்கள் ஏற்றப்படும் பொழுது அது வந்து சரியான டைம் ஒரு மணி நேரம் எரிஞ்ச பிறகு, அரை மணி நேரம் எரிஞ்ச பிறகு நீங்களே ஒரு புஷ்பத்தையோ இல்லை கல்கண்டையோ வைத்து அமர்த்தி விட வேண்டும். சரிங்களா? குளிரூட்டணும். இந்த தீபத்தை நீங்கள் 2025வது ஆண்டினுடைய முதல் நாள் ஏற்றணும். அதை தொடர்ந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக நீங்கள் ஏற்றிட்டு வரலாம். ஏற்றிட்டு வந்தால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையே மாறுங்க, அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையே மாறும். இந்த ஒரு தீபம் 2025 முதல் நாள் என்று ஏற்றப்பட்டுட்டீங்கன்னா you totally change your life அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி எப்பயுமே வீட்டில் அன்னைக்கு 2000 எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். 2025 ஃபஸ்ட்டு டே வீட்டில் எந்த சண்டையும் சச்சரவும் இருக்கக்கூடாது. குறிப்பாக பெண்கள் அன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வீட்டின் மகாலட்சுமி அந்த வீட்டில் வசிக்கிற பெண்கள் தான். ஸோ பெண்களினுடைய மகிழ்ச்சியை அந்த வீட்டின் சந்தோஷத்தை தீர்மானிக்கிறது. அதனால் அந்த வீட்டில் அந்த புத்தாண்டு முதல் நாள் அன்னைக்கு சண்டை சச்சரவுகள் எதுவும் வராமல் பார்த்துக்கோங்க. சின்ன சலசலப்பு கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு ஆகிடக்கூடாது. சந்தோஷமாக இருக்க பார்த்துக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யமும் சகல விதமான சௌபாகியமும் கிடைத்திடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.